ஒரு மருந்து வியாபாரி, ஒரு டாக்டர், அவர் சொல்றாரு, இது உனக்கு பாய்சன், இதை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே என்ன பண்றோம்? எவ்வளவு கவனமா அதை நோக்கி உற்று நோக்கி அதை எப்படியாவது அந்த அதுல இருந்து விடுதலை ஆகணும். உடனே அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம். உன் பிள்ளைக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், உட்கார வைக்கிறாங்க, மணித்தியால கணத்துல உட்கார வைக்கிறோம், நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் உட்கார்ந்துருக்கிறோம், சளி காய்ச்சலுக்கு பயந்து கொண்டு போறோம். அவர் ஒரு பேப்பரை கொடுக்குறார், அரை மணி நேரத்துக்கு ஒரு இந்த வாட்டரை கூட டிக் பண்ணு, கரெக்டாக கரெக்டாக பன்னெண்டு மணினா நட்டு மண்டையில் அடித்த மாதிரி அதை பார்த்து டக்குன்னு டிக் பண்ணி அதை நம்ம செய்கிறோம். நீங்கள்லாம் போனதில்லை, நானும் போயிருக்கிறேன் ஒரு தடவை. அப்படியே உட்காந்து உட்காந்து டிக் பண்ண சி அது அப்படியே மாறாமல் செஞ்சோம். அப்போ நீ இயேசுவை விசுவாசிக்கலையா? நல்லா கவனிங்க, அவ்வளவு கரிசனையோடு இருக்கிறோம். ஏங்க அவ்வளோ தூரம் போறீங்க? நம்ம பிள்ளைகளை ஒரு ஸ்கூல்ல சேர்க்கணும்னா எத்தனை தடவை எத்தனை தடவை அந்த ஸ்கூலை பற்றி ரிவ்யூ பார்க்குறோம், எத்தனை பேர்கிட்ட கேட்குறோம், போடலாமா வைக்கலாமா, போனால் சரியாகுமா, அங்கே எல்லாம் நல்லா இருக்கா, எது இருக்கு, எவ்வளவு சர்வே பண்ணி கடைசியாக இந்த ஸ்கூல் தான் நல்லா இருக்கு, இங்கே கொண்டு போய் என் பிள்ளையை சேர்ப்போம். ஏன்னா அங்கே போனால் என் பிள்ளை நல்ல ஒழுக்கத்தோடு நல்லா படித்து நல்ல திறமைசாலியாக வந்துடும். ஆனால் என் பிள்ளை வளர்றதுக்கு ஒரு கண்டிப்பான இடம் தேவை. என் பிள்ளை ஒரு நல்லொழுக்கமாக வளரணும். என் பிள்ளை போகிற இடம் சுற்று வட்டாரம் நல்லா, இவைகளை குறித்து கரிசனை உள்ள தகப்பன், நம்மளுக்கு ஒரே தகப்பனான தேவன் நம்ம எல்லாரையும் பிள்ளைகளாக வைத்திருக்கிறார். அவர் நீங்கள் போகிற இடம் எப்படி இருக்க வேண்டும், நீங்கள் வந்து நிற்கிற இந்த ஸ்தலம் எப்படி இருக்க வேண்டும், நீங்கள் நின்று பாடுகிற இந்த ஸ்தலத்துக்கு ஏற்ற நீங்கள் எப்படி என்னத்தை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பாரா இல்லையா? அல்லேலூயா சொல்லுங்களேன். எதிர்பார்க்கிற தேவன் பரிசுத்த தேவன். அதனாலதான் யோவான் ஸ்நானன் சொல்லுகிறார், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடு. நீ மனத்தை கடினமா வச்சுக்கிட்டு நீ என்ன பேசினாலும் ஒன்றும் ஆகாது. அந்த கிருபை என்ற வரம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டதின் நோக்கம் என்ன? எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி. எதை குறித்து இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன் ஜீவனை கொடுத்தார்னா, இந்த பாருங்க, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி இயேசு கிறிஸ்துவினால் உண்டான கிருபையினால தான் நம்ம நித்திய ஜீவனை, அப்பா பிள்ளை என்ற அந்த உறவுக்குள்ளே அந்த சொத்துக்கு அதிபதியாக, அந்த பரலோக ராஜ்யத்துக்கு அதிபதியாக முத்திரை தரிக்கப்பட்டவர்களாய் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுவதற்கு ஒரே ஒரு காரணம் அவருடைய கிருபை வரமான இயேசு கிறிஸ்துவினால் உண்டான கிருபை. அல்லேலூயா. பாவம் செஞ்சா உன் ஆத்துமா மரணம்னு அதை முன்னால் எழுதியிருக்கு. பாவத்தின் சம்பளம் மரணம்னா என்னது? அது பாவம் செய்யும் பொழுது சின் ரூல் the world. பாவம் உலகத்தை ஆளுகை செய்கிறது. பிரபஞ்சத்தின் அதிகாரத்தை உடையவன் இதை ஆளுகை செய்கிறான். இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த சின் எனக்குள்ள இருக்குமானால், அதன் வழிகள் நடக்குமானால், அது ஒவ்வொரு நாளும் என்ன செய்யும்? முட்டை போட்டு போட்டு அது நம்ம கற்பம் தெரிந்து நம்ம சரீரத்தை என்ன செய்யும்? மரணத்துக்குள்ள, என் ஆத்துமாவை மரணத்துக்குள்ள கொண்டு போயிடும்.